அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். நான் பி எஸ் ராசா, இந்த நிகழ்ச்சியின் பிரதான தொகுப்பாளர். சித்த ஆயுர்வேதம் எனும் தன்னிகரற்ற இயற்கை மருத்துவத்தை ஆழமாகவும் அதேவேளை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் விளக்குவதாக இந்த நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. இதற்கு முன்பு பலராலும் பல்வேறு முறைகளில் விரிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவை அனைத்தும் பெரும்பாலான மக்களுக்கு போதிய அளவில் மனதில் பதியாமல் போனதற்கான காரணிகள் என்ன என்பதனையும் மற்றும் நமது பாரம்பரிய மருத்துவத்தின் தன்னிகரில்லா சிறப்பை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் ஆதாரங்களுடன் விளக்க வருகை தந்துள்ளார் சித்த ஆயுர்வேத வைத்திய நிபுணர், பாரம்பரிய மருத்துவர் குருச்சரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
எல்லாம் வல்ல இறைவன், மகாசித்தர் பெருமான்கள், என்னுடைய குருதேவர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ராசாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பி.
நன்றி ஐயா. குறிப்பாக நாங்கள் முதலாவது கேள்விக்கு நேரடியாக சென்று விடலாம். சித்த ஆயுர்வேதத்துக்கும் நவீன மருத்துவத்துக்குமான வித்தியாசம் அல்லது அவற்றுக்கு இடையிலான ஒற்றுமை தொடர்பாக கூறுங்க.
சகல மருத்துவ சிகிச்சை முறைகளும் வந்து உயிர்கள் உயிரை உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் பல நோய்களை குணப்படுத்துறதுக்காகவும் எல்லாரும் செயல்படுறாங்க. அதில் முக்கியமாக பார்க்க போனால் அவசர சிகிச்சைக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நவீன மருத்துவங்கள் வந்து அத்தியாவசியமானது. சிறந்த சிறந்த பராமரிப்பு வழங்குறாங்க, நல்ல சிகிச்சை கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எங்கே அது வித்தியாசப்படுதுன்னு சொன்னால், அந்த சிறந்த சிகிச்சை கொடுத்தாலும் அந்த சிந்தட்டிக் கெமிக்கல்னு சொல்கிற அந்த நவீன ரசாயன மருந்துகள் வந்து உள் உறுப்புகளுக்கு வந்து பக்க விளைவுகளை கொண்டு வரும். அது வந்து சிறந்த பக்க விளைவு இல்லை, கொஞ்சம் தீய பக்க விளைவுகளையும் கொண்டு வரும். அது அந்த அந்த மருந்துகள்லேயே சொல்லப்பட்டிருக்கும் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இப்போ ராசா கிட்டேன்னு சொன்னால் என்ன வேற்றுமை என்று சொன்னால் அதான் இந்த இந்த வேற்றுமை. எப்படின்றால் இப்போ ஏன் சித்த வைத்தியத்தில் மூன்று விரலால் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்தை அவங்க இயந்திரங்களால் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் ரெண்டுமே ரெண்டு பிரிவுகளாக வந்தது. ஒன்று, இது சித்த வைத்தியம் வந்து ஞானத்தால் இயங்குறது, அது வந்து நவீன மருத்துவம் வந்து அறிவால் இயங்குறது. நவீன மருத்துவம் வந்து trial and error, trial and error எல்லாமே வந்து அவங்க செய்து பார்த்து ப பரீட்சத்து ப பரீட்சாத்தியம் பண்ணி பார்த்து அதில் சரி வந்தால் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, பிழைச்சி போனால் இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்படித்தான் அந்த நவீன மருத்துவ முறை இயங்குது. அப்போது இதே இது வந்து என்றால் அறிவு அறிவு சார்ந்த க மருத்துவம் அது. அப்போ அறிவு சார்ந்த மருத்துவம் அன்றைக்குள்ள வந்து அறிவு அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னால், அறிவு வந்து மெய்வாய் கண்மூக்கு செவி, தொடுதல், வாய் சுவை உணர்தல், நா மூக்கு நுகர்த்தல், கண் பார்த்தல், செவி கேட்டல், இந்த ஐம்புலன்களால் ஐம்புலன்களால் கிடைக்கின்ற உணர்வுகளை வச்சு பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்த்தல், தொடுதல், இப்படியான இதுகளை வச்சுத்தான் இது அந்த நவீன மருத்துவ முறை வந்து மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படுது, நோய்களும் ஆராயப்படுகிறது, சகலதும் செய்யப்படுகிறது. சித்த ஆயுர்வேத மருத்துவம் வந்து ஞானத்தால் கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ இந்த ஐம்புலன்களையும் விட்டு இந்த ஐம்புலன்களையும் விட்டு அப்போ ஞானம் எப்படி வருது என்று சொன்னால் அதுதான் வித்தியாசமானது. இப்போது ஒரு தாய் எங்கேயோ இருக்கிற ஒரு குழந்தை இன்னொரு ரூமில் இருக்குது, இல்லாட்டி இன்னொரு இடத்துல இருக்குது. அந்த குழந்தைக்கு பசி எடுக்கக்குள்ள இந்த தாய்க்கு மார்பில் பால் சுரக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஆளையால் பார்க்க இல்லை, குழந்தை அழுகிற சத்தம் தாய்க்கு கேட்க இல்லை, ரெண்டு பேரும் தொட்டுக்கொள்ள இல்லை, நாக்கில் சுவை இல்லை, தாயினுடைய மனம் வீச இல்லை, எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற குழந்தைக்கு இங்கே இருக்கிற தாய்க்கும் ஏற்படுகிறது ஒரு உணர்வு. அதை நீங்கள் மிஷினால் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் சித்த ஆயுர்வேதத்தில் டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கிறது ஞானம்ன்றது. மெய்வாய் கண்மூக்கு செவியால் பரீட்சிக்கப்படுறதுக்கு அப்பாற்பட்டது இது. இப்போ நாங்கள் இவ்வளவும் சொல்கிறோமேன்றதுக்காக சித்த ஆயுர்வேதம் தவிர்ந்த மற்றைய சைனீஸ் மெடிசன் அல்லது வெஸ்டர்ன் மெடிசன் அல்லது வேறு எந்த எந்த விதமான மெடிக்கல் சிஸ்டத்தையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கவும் இல்லை, நாங்கள் வேறு யாரையும் குறை குற்றம் ஒன்றும் சொல்லவும் இல்லை. எல்லாமே மக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு உதவி செய்கிறதுக்காக இருக்கிற மெடிக்கல் சிஸ்டம் தான். நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இப்படி ரெண்டு கோடுகள் இருக்குது, இது உயரமாக இருக்குது, இது எங்களுடைய ஆயுர்வேத மருத்துவ முறை. இது மழுங்கடிக்கப்பட்டு இது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்று இப்படி கொண்டுறப்பட்டதால் தான் எங்களுக்கு எங்களுடைய இது அந்த அறிவு சார்ந்த எல்லாமே முடங்கப்பட்டிருக்கே தவிர, நாங்கள் வந்து இந்த அடுத்த மெடிக்கல் சிஸ்டத்தை நாங்கள் முறிக்கவோ குறைக்கவோ இல்லை. இது இப்படி மறைக்கப்பட்டிருக்கிறதே இல்லை, இதுதான் இதுதான் எங்களுடையது ரெண்டு காற்றமே தவிர, இந்த இந்த விஷயத்தை இதில் இருக்கிற உண்மையை இதனுடைய உயர் உண்மையான உயரத்தை காட்டுறமே தவிர நாங்கள் மற்ற எதையுமே நாங்கள் மழுங்கடிக்க இல்லை. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடி. ஒரு விஷயத்தை நாங்கள் மழுங்கடிக்கவும் கூடாது, நீட்டி முழக்கவும் கூடாது. அது உலகத்துக்கு பொருத்தமில்லாத பழக்கம்னு சொன்னால் அதை நாங்கள் விட்டுறணும்.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். பி எஸ் ராசா மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுடன் சித்தாயுள்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்கள் இன்று கலந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஐயா, நாங்கள் கடந்த ஒரு நிகழ்ச்சியில் எங்களது நேரமின்மை காரணமாக ஒரு விடயத்தினை அங்கே மெதுவாக தொட்டு சென்றிருக்கின்றோம். அது தொடர்பான ஒரு பெரிய விளக்கத்தினை இங்கே கொண்டு வர வேண்டும். குறிப்பாக இந்த சித்தாயுள் வேதமும் மற்ற மருத்துவ முறைகளும் சம்பந்தம் தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தினை அங்கே கொடுத்திருந்தோம், சரிதானே? அதனை நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கொண்டு வருவோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. குறிப்பாக சித்தாயுள் வேதமும் மற்ற மருத்துவ முறைகளுக்குமான வேறு ஏதும் வித்தியாசங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் இங்கே கொண்டு வர இருக்கின்றீர்களா?
சரி, ஓகே, சரி, நல்ல விஷயம். சித்தாயுர்வேதத்துக்கும் நவீன மருத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் எனக்கும் ஞாபகம் இருக்குது. ஏன்னா சித்தாயுர்வேதம் வந்து ஞானம் சம்பந்தப்பட்டது, இயற்கை இயற்கையாக நாங்கள் கையாளுறது. நவீன மருத்துவம் வந்து எவிடென்ஷியல் பேஸாக, அதாவது ஆதாரங்களை கொண்டு ஆதாரபூர்வமாக அந்த அடிப்படையில் கொண்டு செல்வது. ஆதாரங்களை கொண்டு அந்த அடிப்படையில் செல்வது வந்து தவறு இல்லை, சரியான முறை. ஆனால் அதில் மிஸ் அதில் அதில் கவர் பண்ணப்படாத சில விஷயங்கள் வந்து ஞானத்தால் கவர் பண்ணப்படுறதால தான் சித்தாயுர்வேதம் அங்கு தான் தனித்துவத்தை தனிச்சிறப்பை கொண்டிருக்குது. ராசாவுக்கு ஒரு ஜோக்காயும் ஒன்று தொடங்குறேன்.
சரி.
சரி, இந்த அன்பர்களும் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ஞானம் என்று சொல்லிக்குள்ள ஒரு ஞாபகம் வருது. முக்கியமாக சின்ன வயசில் நாங்கள், நீங்கள் அப்போ பிறந்தே இருக்க மாட்டீங்க, நான் செகண்டரி ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் அந்த நேரத்தில் ஆசிரியர்களுக்கு அடிக்கிறதுக்கான உரிமை இருக்குது, மாணவர்களை தண்டிக்கிறதுக்கு பெரும்பாலும் அடிப்பாங்க. அப்படியான காலத்தில் வந்து அந்த காலத்தில் நான் படித்தது. நான் வகுப்பில் பெரிய முதலாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளையாக வார ஆள் கிடையாது. நான் வாத்தியார் எதையோ ரெண்டு ரெண்டு விதமான வாத்தியார் வாத்தியார்கள் இருக்கார்கள். சில பேர் அருமையாக படி சொல்லித் தருவாங்க, அவங்க சொல்லித் தர்றது எல்லாமே வரும். சில பேர் சொல்லித்தர்றது வந்து புரியாது என்று சொன்னால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லை. அப்போ மாணவர்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுத்தால் அது ஏறும், கிரகிக்கக்கூடியதாக இருக்கும், இப்படி என்கேஜ் பண்ண வைக்க வேணும் என்ற ஆற்றல் இருக்காது. அப்போது ஒரு என்னுடைய விஞ்ஞான ஆசிரியர், சயின்ஸ் வாத்தியார் படித்து கொண்டிருந்தார். புவி ஈர்ப்பை கண்டுபிடித்தது சர் ஐசக் நியூட்டன் அப்படின்னு சொல்லி என்று. அப்போ நான் சரி என்று போட்டு புவி ஈர்ப்பு என்று சொன்னதும் எனக்கு அதுக்கு சரி ஓகேன்னு சொல்லி போட்டு அப்போ அவர் சொன்னார், அவர் ஒரு சிறந்த விஞ்ஞானி, அவர் இருந்து யோசிச்சு கொண்டு கேட்கல, அவருடைய தலையில் அப்பிள் பழம் ஒன்று விழுந்தது. அந்த அப்பிள் பழம் விழுந்த உடனே தான் அவர் யோசிக்க தொடங்குகிறார் வந்து என்ன என்னென்று மரத்தில் இருந்த அப்பிள் கீழ் நோக்கி வருகிறது, அது தன்னுடைய தலையில் விழுந்தது, மற்றது அது பூமியை நோக்கித்தான் போகுது. அப்போது ஒவ்வொரு பொருளும் வந்து பூமியை நோக்கி போகுது, அப்போ பூமி கொண்டு ஒரு விசை இருக்குது. அப்போ அந்த பூமி இழுக்கு புவி ஈர்ப்பு ஒன்று இருக்குது, ஒரு ஈர்ப்பு இது ஒன்று இருக்குது என்று சொல்லி அவர் அவர் பாட்டுக்கு அவர் இதெல்லாம் கற்பித்து கொண்டு போகிறார். அப்போது நான் ப- ப- பயின்று கொண்டிருக்கிறது நான் தானே. அப்போ நான் கேள்வி கேட்பேன், நான் குறுக்கு கேள்வி கேட்பேன். அப்போது நான் கேட்டேன், அப்போ ஆ, சார் எனக்கு பேர் கூட அந்த நேரத்தில் சரியாக வரல சார், அந்த விஞ்ஞானி தான் அதை கண்டுபிடித்தார் என்றால் அதுக்கு முன்னால் அந்த புவியீர்ப்பு விசை இருக்க இல்லையா அப்படின்னு கேட்டேன் நான். அது அந்த வாத்தியாருக்கு பிடிக்க இல்லை. அவர் என்ன கூப்பிட்டு அடிச்சு போட்டார்.
மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் அந்த கண்டுபிடிப்பு, அதாவது வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் ஆங்கிலத்திலும் சொல்வார்கள் டிஸ்கவரி வேறு, இன்வென்ஷன் வேறு. அப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தையில் பிழை இருக்கின்றதுன்னு சொல்கிறீர்களா?
அவர் சொன்ன வார்த்தை மட்டும் இல்லை, அப்படித்தான் எல்லாருக்கும் நினைச்சு கொண்டிருக்காங்க. புவியீர்ப்பை கண்டுபிடிச்சு ஐசக் நியூட்டன் தான் கரை பேர் இன்னும் நினைச்சு கொண்டிருக்காங்க.
ஆ, இது ஒரு மிகவும் ஒரு திருப்புமுனையான ஒரு விடயமாக இருக்கின்றது. என்றால் இங்கே ஐசாக் நியூட்டனே வந்து அவரது கண்டுபிடிப்பையே வந்து நாங்கள் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கின்றோம் என்று சொன்னால் இது பெரிய, அதாவது வந்து அத்திவாரமே ஆட்டம் கண் காணும் விடயமாக இருக்க போகின்றது. அப்படியா?
அப்போ நான் என்ன செய்தேன், நான் பிரின்சிபல்கிட்ட போனேன். நான் நான் ஒரு விஷயத்தையும் சும்மா சாதாரண ஒரு ஆள் இல்லை, நான் நான் குழப்படியா அப்படி எனக்கு தெரிய இல்லை. அதான்
இல்லை, அது நியாயமான கேள்விதான் உண்மை. ஏனென்று சொன்னால் கண்டுபிடிப்பு என அங்கே அவர்கள் வரையறுக்கும் பொழுது கண்டுபிடிப்பு என்பது வேற, ஏற்கனவே கண்டுபிடித்ததை சொல்வதென்பது வித்தியாசம் இல்லையா?
அப்போ பிரின்சிபல்கிட்ட போயிட்டு என்ன சொன்னேன்னா, சார் இப்படி அவர் சொல்லித்தந்து சொல்லித்தரைக்குள்ள நான் அதுக்கு இப்படி நான் அந்த விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் புவியீர்ப்பு ஒன்றும் இல்லையாண்டு கேட்டதுக்கு இப்படி சொல்லி போட்டேன் நான். அவன் எனக்கு அடிச்சு போட்டான் சார், ஒரு மைல சொல்லி போட்டேன் நான். அப்போ அவர் சொன்னார், ஆசிரியர்கள் அப்படி பேசக்கூடாது தம்பி சொல்லியாண்டு. அப்போ நான் சொன்னேன், நான் கேட்டதில் என்ன நான் கேட்டதில் என்ன பிழை இருக்கா அப்படின்னு கேட்டேன் நான் அவர்கிட்ட. அப்போ அவர் சொன்னார், சரி நீ கேட்ட கேள்வியோடனே அர்த்தம் என்னண்டு. அப்போ நான் சொன்னேன், சார் அந்த விஞ்ஞானி, எனக்கு அந்த சார் ஐசக் நியூட்டன் வந்து சின்ன வயசுல டக்குன்னு அப்போ தான் படித்து கொண்டிருக்க ஞாபகம் வரையில, அந்த விஞ்ஞானி பிறந்த உடனே அந்த விஞ்ஞானியினுடைய அம்மா அவருக்கு பாலை கொடுத்து மெதுவாகத்தானே க கட்டிலேயோ அங்கேயோ போட்டிருப்பாங்க. பாலை கொடுத்து போட்டு அவங்க டொமண்டு விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு புவியீர்ப்பு விசை ஒன்று இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னால் அவங்க என்ன செய்யிருப்பாங்க, அப்படி விட்டுருப்பாங்க. அந்த புள்ள விழுந்திருக்கும். அந்த புவியீர்ப்பு விசையை அவங்க நேரத்தோட உணர்ந்ததால தான் அந்த பிள்ளைக்கு பாலை கொடுத்து அப்படி மெதுவாக வச்சிருக்காங்க. அப்போ அந்த கையாளுற விதம் இதெல்லாம் வந்து அவருக்கு அப்போ அவர் பிறந்து அதை சொல்றதுக்கு முதலே அவங்களோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு தானே, அவங்களோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு தானே, அவங்க அவங்களோட அம்மாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு தானே. அப்போ இது எப்பயோ தெரிஞ்ச விஷயத்த இவர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொன்னா சார் அதை எப்படி ஏற்கிறா அப்படின்னு கேட்டேன். அந்த அவர் அருமையான தலைமை வாத்தியார் அவர் அவர் சொன்னார், நீ நீ கேட்டதில் நியாயம் இருக்குது, சரி நான் அந்த வாத்தியார்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு. அப்போ நான் சொன்னேன், இனி நான் அவர் கிளாஸில் இருக்க மாட்டேன் சார், என்ன இது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் என்ன பிக் பண்ணுற இது இப்போ நாங்கள் எங்கேயும் போய் கொண்டிருக்கோம், இது
இல்லை இல்லை மிகவும் அது அது அந்த அந்த விடயத்தை தான் அங்கே நான் நினைத்து கொண்டிருந்தேன். என்னென்னு சொன்னால், இதுக்கும் நாங்கள் இப்பொழுது சித்தாயுள் வேதமும் மற்ற விடயமும் என்றதற்கான தொடர்பினை எப்ப எவ்வாறு கொண்டு வருகின்றீர்கள் என்றால், இந்த உதாரணம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இப்பொழுது அது அது எப்படி எங்களது சித்தாயுர்வேதத்துக்கும் மற்ற நவீன மருத்துவத்துக்குமான தொடர்பை கொண்டு வரப்போகின்றது?
தொடர்பை கொண்டு வர போகின்றது. முதல்ல அந்த வித்தியாசத்தை காட்டுவோம், பிறகு தொடர்பை காட்டுவோம் நாங்கள். சரி, என்ன சொன்னால் முதல்ல பேதத்தை செய்து போட்டு பிறகு நாங்கள் ஒற்றுமையை கொண்டுடும். ராசா, இந்த உலகம் வந்து எல்லாரும் மேற்கத்திய நாடுகளில் மேலத்திய நாடுகளில் ஆரம்ப காலத்தில் அவங்க எல்லாம் நினைச்சு கொண்டிருந்தது வந்து உலகம் தட்டையானதுன்னு சொல்லி, பூமி சரி இந்த பூமி வந்து தட்டையானதுன்னு சொல்லி. அப்போது ஒரு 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 ஒருவர் வந்து சிந்திச்சிருக்கார். அவர் வந்து நடந்து நடந்து பார்த்துருக்கு, அப்படியே உலகம் அந்த பூமி வந்து அப்படி அங்கே இருக்கிற நேரே தெரியாமல் அப்புறம் பைனோகுலர்ஸ் எல்லாம் என்னவோ பார்த்துருக்கிற போல இருக்குது. எப்படியோ அவர் கண்டுபிடிச்சிட்டே இது வந்து வளைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி, உருண்டைன்னு கூட சொல்ல இல்லை, வளைஞ்சிருக்குதுன்னு சொல்லி. அப்போ அவர் இந்த உலகம் தட்டையானதல்ல, இந்த உலகம் வளைவாக இருக்கிறது உருண்டையாக இருக்கிறதுன்னு சொன்னதுக்கு அவரை பிடிச்சி தூக்கில் போட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ம் அவரை பிடிச்சி தூக்கில் போட்டாங்க.
ம்
நமது என்று சொல்லக்கூடாது. இந்த வானவியல், இயற்கை வானவியல்னு சொல்லி இந்த சித்த ஆயுர்வேதம் சம்பந்தமான சொல்ல போனால் இந்தியாவில் இந்த உலகம் உருண்டை என்று எப்போ சொன்னவங்க?
அது நான் நினைக்கிறேன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அதுக்கு முன்பே கூறியிருக்கிறாங்களா என்று தான் நினைக்கிறேன்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில்.
அல்ல, பத பத்தொன்பதாம் நூற்றாண்டால் ஆயிரத்தி எண்ணூறு அப்படி
அப்போதான் உலகம் உருண்டைன்னு சொல்லியிருக்காங்க என்று நினைக்கிறீங்க, ஆச்சரியப்படுவீங்க.
என்று தான் நினைக்கின்றேன். ஆஹா,
ம் இதை மக்களுக்கு கொஞ்சம் விஷுவலாக காட்டினா நல்லா இருக்கும். ராசா, நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த தசாவதாரம் என்று, அதாவது கிருஷ்ணர் வந்து பத்து அவதாரங்கள் எடுத்திருக்கார். அதில் பன்றி அவதாரம் என்ற ஒரு அவதாரம் இருக்குது. அந்த பன்றி அவதாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், பூமி வந்து மாயை என்ற மாயையில் தா தாண்டு கொண்டு போகுது. மாயையில் தாண்டு கொண்டு போகைக்குள்ள கிருஷ்ண பகவான் வந்து பன்றி அவதாரம் எடுத்து, பன்றி என்ற அந்த காட்டு பன்றி, அந்த போர்ன்னு சொல்கிறது, அவருடைய தந்தத்தால் உலகை எப்படி தூக்குறேன், உலகை தூக்குறேன். அதை தூக்கைக்குள்ள அந்த உலகம் எப்படி காட்டப்படுது?
வளைவாக உருண்டை.
உருண்டை. அந்த பன்றியினுடைய அந்த அந்த கிரவி காட்டுவார்.
ம்
அந்த பன்றியினுடைய தந்தத்துக்கு மேலே அந்த உலகம் உருண்டையாக காட்டப்பட்டிருக்குது. அந்த அந்த காலம் இப்போ எத்தனை யுகங்களுக்கு முன்னால், பல்லாயிரம் இல்லை, பல்லாயிரம் இல்லை, பல்லாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், எத்தனையோ யுகங்களுக்கு முதல்ல நம்மவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து உலகம் உருண்டையானு சொல்லி.
ம் ம்
இது என்னத்தால் சொன்னது? யார் போய் நடந்து போய் பார்த்தவங்களா, அளவெடுத்தவங்களா? என்னது ஞானம்.
இல்லை, அது ம்
அப்போ மன்னிக்கணும், அப்போ உலகம் அதுக்கு பேர் ஒன்று சொன்னால் உலகம் உருண்டை. நாங்கள் தமிழுக்கு நாங்கள் தமிழில் பூமியை என்ன சொல்கிறோம்? நாங்கள் பூகோளம், பூமி கோளம், பூ கோளம்.
கோலம், பூகோளம். ம்
கோளம் என்றால் எப்படி இருக்கும்? சதுரம் இல்லை, ஓ ஓ முக்கோணம் இல்லை, ஸ்பேராக இருக்கு கோளம்.
யா ஸ்பேரா.
அப்போ நாங்கள் சொல்லைக்குள்ளேயே காலாகாலமாக சொல்லி கொண்டு வரோம் பூகோளம், பூகோளம், கோளம், பூ வந்து கோளமானதுன்னு சொல்லி
ம் ஆ மிகவும் சிறப்பு. உண்மையில் அது நான் நினைக்கின்றேன், அந்த மொழியிலேயே அந்த பூகோளம் என்கிற அந்த விடயம் வந்திருக்கிற கோளம் ஸ்பேர் என்பது வந்திருக்கிறது என்று சொன்னால் அது எங்களுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், அதனை மொழிக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள், ம் அறிந்திருக்கிறார்கள்.
கண்டுபிடிக்க இல்லை, அறிந்திருக்கிறாரு ஞானம்.
அதுக்கும் அதுக்கும் மேலாக எங்களுடைய தமிழ் மொழி என்பது மிகவும் தொன்மை வாய்ந்தது. அதாவது வந்து முதல் மொழி என வரும்பொழுது மற்ற மொழிகள் வருவதற்கு முன்பாகவே பூகோளம் வந்திருக்கின்றது என்று சொன்னால் அதுக்கு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த மொழி ஆராய்ச்சியை மட்டும் நாங்கள் தனியாக அடுத்த எபிசோடில் செய்வோம். சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க, ஓகே செய்வோம்.
கட்டாயமா இல்லை, நான் எதற்காக கொண்டு வந்தேன்னு சொன்னால் அந்த அந்த நேயர்கள் சார்பாக எனக்கும் அந்த கேள்வி எழுகின்றது என்னன்னு சொன்னால், இந்த மொழி அப்பொழுது அதாவது வந்து எல்லா விடயங்களுக்கும் முன்பாக தோன்றியதாக இருந்தால் நவீன மருத்துவம் வருவதற்கு முன்பாக பல ஆண்டு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மொழியிலேயே அந்த கோளம் என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா, அதே விடயத்தினை தான் நாங்கள் எங்களது ஆயுள் வேதம் தொடர்பாகவும் கொண்டு வர இருக்கின்றோம். அப்படித்தான்.
அப்படிதான். ஆ
மிகவும் சிறப்பு. உண்மையில் வேறு வேறு ஏதாவது வித்தியாசமான விடயங்கள் குறிப்பாக?
ஆ சரி, இனி நாங்கள் ஒற்றுமைக்கு போவோம்.
ஆஹா.
ஒற்றுமைக்கு போனால் என்னென்னு சொன்னால் ஆயுர்வேதத்தில் செய்யப்படுற சிகிச்சை பலனளிக்கிறதுக்கு நாள் எடுக்கும். ஏனென்று சொன்னால் அது கொடுக்கப்படுற மருந்து தீய பல தீய பக்க விளைவுகள் இல்லாததிலும் கூட தனியே ஒரு கிளான்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு ராஜ உள்ளுறுப்புக்கு மட்டும் நாங்கள் சிகிச்சை அளிப்பதில்லை. நாங்கள் எடுக்கிற மருந்து அப்படி உள்ளுக்குள்ளே போய் சகல உடம்புக்கும் எல்லா விதமான முன்னேற்றங்களையும் கொண்டு வர அளவுக்கு நல்ல பக்க விளைவுகளோட முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்போது நவீன மருந்துகள், நவீன மருத்துவம் என்ன செய்யுது? அவசர சிகிச்சைக்கு அற்புதமான மருத்துவம் நவீன மருத்துவம். ஏதாவது ஆக்சிடெண்ட்டோ இல்லாட்டி அப்படி என்று சொன்னாலோ, இல்லாட்டி தேவையான அறுவை சிகிச்சை என்று சொன்னாலோ அவ்வளவு ஒரு திறமான தேவையான அத்தியாவசியமான தனிச்சிறப்பு வாய்ந்த மருத்துவம் வந்து நவீன மருத்துவம். அது எந்த விதத்திலையும் நாங்கள் யாருமே குறை சொல்ல முடியாத ஒன்று, அத்தியாவசியமானது, இந்த காலத்துக்கு உகந்தது. நவீன மருத்துவம் இந்த காலத்துக்கு உகந்தது. ஆனால் சித்த ஆயுர்வேத வைத்தியம் வந்து எல்லா காலத்துக்கும் உகந்தது.
அதுதான் நான் நினைக்கிறேன். கடந்த அந்த இங்கே இணைக்கப்படும் அந்த காணொலியில் அது தொடர்பான நல்ல ஒரு விளக்கத்தினை கொடுத்துருங்க. நாங்கள் எந்த மருத்துவத்தையும் தாழ்த்துவதோ உயர்த்துவதோ என்பதில் சித்த ஆயுர்வேதம் தொடர்பாக பயணிக்கும் பொழுது அதன் ஊடாக ஏற்படும் நன்மைகள் எவ்வளவு என்பதனை மேம்படுத்தி காட்டுவதற்காக தான் நாங்கள் இந்த
சித்தாயுர்வேதத்தை நாங்கள் மேம்படுத்தவும் இல்லை, சித்தாயுர்வேதத்தினுடைய தனிச்சிறப்பு எடுத்துரைக்கிறோமே தவிர மற்றபடி இது இல்லை. இதை முடிக்கிறதுக்கு முதல் நான் ஒன்று சொல்லி போடுறேன் என்னென்றால், இதில் ஒரு உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக நான் குறித்து வச்சேன். இது இது ஒரு வீடு. இந்த வீட்டில் நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நடந்து போய் கொண்டிருக்கல எங்களுக்கு கூரை தெரியுது, பில்டிங் எல்லாம் தெரியுது, ஆனால் எல்லாம் தெரியுது. எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த வீட்டில் இருக்குது. என்னென்னு சொன்னால் அத்திவாரம், அது எங்களோட கண்ணுக்கு தெரியாது. இந்த இந்த வீட்டில் ஆனால் வீடு எல்லாத்துக்கும் தேவையான உண்டு. அப்போது இதில் எங்கே நாங்கள் சித்த வைத்தியமும் ஆயுர்வேத வைத்தியமும் நவீன வைத்தியமும் சேர்ந்திருக்குன்னு சொல்கிறோம்னு சொன்னால், எங்களுக்கு வெளியில பார்க்க தெரிகிறது வந்து நவீன மருத்துவம், அதான் எங்களுக்கு பார்க்க தெரியுது. ஆனால் இந்த நவீன மருத்துவத்தை தாங்கி கொண்டிருக்கிற அடியில் இருக்கிறது வந்து சித்த ஆயுர்வேதம். அது எங்களுக்கு வெளியில தெரியாதே தவிர இந்த முழு ஹோல் இதையே தாங்கி கொண்டிருக்கிறது வந்து அந்த சித்த ஆயுர்வேத மருத்துவம், அந்த வைத்தியம் தான். ஏன்னு சொன்னால் அந்த மருத்துவம் காரணம் என்னென்னு சொன்னால், இந்த நாங்கள் வ வசிக்கிறதுக்கு இந்த எல்லாமே தேவையான உண்டு. ஆயுர்வேதமும் தேவை இந்த காலத்துக்கு, நவீன மருத்துவமும் தேவை. மேற்கொண்டு நாங்கள் பேசுவோம்.
மிகவும் மிகவும் சிறப்பான ஒரு விளக்கம். உண்மையில் நான் நினைக்கின்றேன் அது நேயர்களுக்கும் அங்கே சென்றடைந்து கொண்டிருக்கும் என்று மிகவும் சிறப்பான விளக்கம். இது தொடர்பான பல ஒற்றுமைகள் வேற்றுமைகள் தொடர்பாக நாங்கள் வேறு நிகழ்ச்சிகளில் தொடர்ச்சியாக பயணிக்க இருக்கின்றோம் நேயர்களே. அதனால் இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் தொடர்ச்சியாக பயணியுங்கள். சித்தாயுள் வேதம் என்பதனை நாங்கள் இப்பொழுதுதான் ஒரு ஒன்று இரண்டு நிகழ்ச்சிகளை தொட்டு கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் மிகவும் ஆழமாகவும் நீண்டும் பயணிக்க இருக்கின்றோம். அதனால் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சித்தாயுள்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.